மச்சான்.
என்ன இது? பொழுதோ இரவு விட்டது. என்ன செய்வது? ஆற்றில் தண்ணீர் ஓடுகிறது, எப்படி செல்வது? இப்படி சென்றால் எப்படி?
எப்படி மச்சான்?
இன்று இரவு இங்கு தங்கிவிட்டு கூடாரம் வைத்து விவேகி உறங்கிவிட்டு விடிந்தால் செல்வோம்.
அப்படியா கட்டு மச்சான்.
ஏ
மச்சான் மச்சான், நல்ல வேலை என் மச்சான் நன்றாக உறங்கி விட்டான். என் சாந்தியை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. இப்போயே சென்று சாந்தியோட சந்தோஷமா இருந்து விட்டு பிறகு இந்த இடத்துக்கு வந்துவிடும்.
மச்சான், என்ன இது? இங்கு தானே உறங்கிக் கொண்டுதான் எங்கு சென்று விட்டார்? ஓ, இந்நாட்டு இளவரசர் அல்லவா? காற்று வரவில்லை, காற்று வாங்க சென்றிருப்பார். ஆனால் நானும் காற்று வாங்கிவிட்டு இங்கே தூங்க உறங்குகிறேன் உறங்குகிறேன்.
அண்ணி அண்ணி, பொண்ணு எங்க அண்ணன் போறக்கல்லவா போயிருக்காங்க.
வர்றாரு அண்ணி. ஆமா உண்மைதான் அண்ணி.
நாம் இருபது அனுமதி தனிமையா தான் இருக்கிறோம். அண்ணி, எனக்கு உறக்க வர போல தெரியுது, படுத்து உறங்கலாமா?
என்ன இது அண்ணி, சென்ற கணவருக்கு என்னாச்சு ஏதாச்சு என்று பயமெல்லாம் கிடையாது. எப்ப பார்த்தாலும் சாப்பிடுறது தூங்குறது தான் வேலையா அண்ணி உனக்கு?
ஏன் அண்ணி போருக்கு போனா ஆம்பளை திரும்பி வர போறாங்க, அதுக்காக சாப்பிட இருப்பாங்களா என்ன?
ஏ அதுக்கு அண்ணி அவங்க சாப்பிட்றதே தெரியல அண்ணி.
எனக்கு தூக்கம் வரப்போகுது, நான் படுக்க போறேன். போடுங்க
ஒரு ஜீரணம் பண்ணி சாப்பிட்டு சாப்பாடு படுக்கு போடுற பேரு.
படுக்காங்க, பூச்சி உட்காந்துருப்பாங்க. போடி.
போடுறா டேய் போடுறா.
என்ன இது? என்ன இது? என் மனைவி என் தங்கை ஒரே மாதிரி சேலை கட்டி உடுத்தி கொண்டிருக்காங்களே, இது யார் என் மனைவி என்று ஒன்றும் புரியவில்லையே. சரி, முதலில் போய் வைப்போம். சாந்தி
ஓ
சாந்தி
ஓ யாருங்க? என்னங்க வேணும் உங்களுக்கு?
சாந்தி, ஐயோ என்
நான் வாட்டமா எழுப்பி தூங்குறது பத்தியா? ஆ போலியோ தாட்டா அது கூட. ஏய் வேடா எழுத்துரு. ஏய் ஏன் நான் எழுப்புற?
என்ன அம்மா? நான் நானா?
ஏய் நீ தான்டா.
சத்தியமா நான் கிடையாது ஏம்மா.
அப்ப யார எழுப்புது?
நான் ஏன் உன்னை எது பேய்க்கு உன்னை எழுப்பிட்டு இருக்குமா?
என்னையா?
ஆ ஐயோ ஏம்மா, சத்தியமா நான் கிடையாது ஏம்மா.
டேய் நீ இல்லையா?
ஆ உங்க அக்கா எழுப்பிட்டு இருக்குமா?
டேய் எங்க அண்ணி தூக்கிட்டு இருக்கான படுபாவி. சரியா?
ஆ
என்ன வாய் அந்த எப்படி தொந்து வச்சு தூங்குற?
அது தூக்கத்துல வாயை திறந்துன்னு தூங்கினாதாம்மா எனக்கு.
எப்படியா?
ஆ அப்படி தூங்கினா தூக்கம் வரும்.
படுறா அங்கே பத்தி படுறா. யார் எப்படி தெரியும் மேல என்ன போறா?
பேய்க்கு எழுப்பிட்டு பாடா ஏம்மா.
புடவை கட்டிக்கிறாங்க ஒன்று ஒன்று அதுக்காக
தூக்கத்துல
அட தூக்கம் அது போயா.
போ போ. அட பாய் அன்னைக்கு போடா பாய். டே போமே. நல்லா தூங்குறாங்க.
ஏங்க அன்னைக்கு நாங்க சொல்றேன்.
நான் சொல்றது
அண்ணி டேய் எவன்டா டேய் ஏன்டா அறிவில்ல?
ஏய் அம்மா, தூக்கத்துல யாராச்சும் கூட வந்து அப்படிதான் கால் தூக்கி போடுவோம் அம்மா எப்பவுமே.
ஏன்டா மேல கால் தூக்கி போடுற? தூக்கு கால் தூக்கி போடுவியா?
ஆ ஆ எனக்கு பழக்கமாயிடுச்சு அம்மா.
காலை வெட்டு போட்டு வச்சுக்கோ. ஐயோ அட பாவி, டேய் எங்க அண்ணி ஆளை காணோம்.
ஆ அம்மா எங்க போயிடுச்சு தெரியல உங்க அண்ணியா? ஆ
டேய் எங்க அண்ணி ஆளை காணோம், போயிருப்பாங்க நடு இடத்துல.
எங்க போயிட்டு இருக்கோம் தெரியல அம்மா.
அட பாவி, வீட்டுல போய் சென்று பாருங்க.
ஏம்மா அவனுக்கு தூங்கி போயிட்டு இருப்பானா?
ஓடி வர ஓடி வர ஓடி வர ஓடி வர.